Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இப்போது மணியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக பத்து பத்து ஆகுது. நான் காலையிலே எந்திரிச்சு ஒரு அஞ்சரைக்கெலாம் எந்திரிச்சு ஒரு வண்டியை கழுவிட்டு அதுக்கப்புறம் வீடு இதெல்லாம் கழுவி முடிச்சுட்டு அப்படியே குளிச்சுட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே மிலிட்ரி மேன் போருக்கு போகிற மாதிரியா ஸோ தயாராகி உட்காந்தாச்சு. என்னென்னா நம்ம வேலைகள் அப்படி தான் இருக்கும். அது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். இப்போ நான் வந்து என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, வெளிநாட்டில் இருந்து நம்ம பணம் அனுப்புகிறோம் இல்லையா ஊருக்கு. ஸோ அதை வந்து பேங்குக்கு அனுப்புகிறோம். இப்போ நான் வந்து பணம் அனுப்புனேன், ஒரு நாற்பத்தி ஐயாயிரத்தி ஒரு நூற்றி நாலு ரூபா அனுப்பியிருக்கிறேன். என்னுடைய என்ஆர்ஐ அக்கௌண்ட்டில் லீகலாக அனுப்புனது. நேராக ஒரிடோ மணியில் போயிட்டு பணத்தை டெபாசிட் பண்ணுறேன். டெபாசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய என்ஆர்ஐ அக்கௌண்ட்டுடைய டீட்டெயில்ஸ்க்கு நான் என்ன பண்ணுறேன், ச கொடுத்து சென்ட் பண்ணிடுறேன். சென்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகுது, அக்கௌண்ட்டில் பணம் வந்துருச்சு. எந்த அக்கௌண்ட்டில்? என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் வந்துருச்சு. ஸோ இந்த அக்கௌண்ட்டில் இருந்து என்னுடைய ரிலேஷனுக்கு வந்து நான் வந்து பணத்தை வந்து அனுப்பி விடணும். நாற்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி நாலு ரூபா. இப்போ இந்த நாற்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி நாலு ரூபாயை அனுப்புறதுக்கு பேங்குடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து அக்கௌண்ட் நம்பரு, ஐஎஃப்எஸ்சி கோடு, அவங்களுடைய நேமு எல்லாத்தையும் போட்டு கரெக்டாக ப்ராப்பராக அந்த, அதாவது தேர்ட் பார்ட் ஆப்பில் நான் அனுப்ப கிடையாது. அந்த பேங்குக்குன்னு சில ஆப்புகள்லாம் வந்து வச்சுருக்காங்க இல்லையா, அந்த ஆப் வழியாக தான் நான் அனுப்புனது. அந்த பேங்கை வந்து நான் மென்ஷன் பண்ணலை. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, இப்போ நான் வந்து அந்த பேங்குக்கு பணத்தை அனுப்பியிருக்கேன்ல, என்னுடைய பேங்க்கில் இருந்து அவங்களுடைய பேங்குக்கு பணத்தை அனுப்பியாச்சு. அதாவது என்னுடைய பேங்க்கு டெபிட் ஆயிடுச்சு பணம், சரிங்களா? டெபிட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்துருச்சு. இது ஏப்ரல் ஒன்றாந்தேதி இந்த சம்பவம் நடக்குது. டெபிட் ஆனதுன்னு சொல்லிட்டு வந்துருச்சு மெசேஜ். ஆனால் அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து என்னென்னா பணம் வந்து போகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாளை கழித்து அந்த பேங்க்கில் போயிட்டு செக் பண்ணிவிட்டு அப்புறம் சொல்கிறாங்க அந்த மாதிரி பணம் வரல அப்படின்னு சொல்லிட்டு. பணம் வரலையா, சரி ஓகே, ரெண்டு இன்னும் ஒரு ஒரு நாள் கழிச்சு இல்லை ரெண்டு நாள் கழிச்சு போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லாமல் மறு ரெண்டு நாள் கழிச்சு போயிட்டு பார்க்குறாங்க, மறுபடிக்கும் பணம் வரல. என்னடா இது பணம் வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய பேங்கு, அதாவது அந்த பேங்க் மேனேஜர்கிட்ட வந்து ஃபோன் அடிக்கிறேன். அவர் ஒரு ரிங்லேயே வந்து அட்டன் பண்ணிட்டார். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் கால் பண்ணும்போது அட்டன் பண்ணிட்டார். அந்த மாதிரி வந்து என்னுடைய பேர் வந்து செய்யுது, நான் ஒரு என்ஆர்ஐ அக்கௌண்ட்டில் வந்து உங்கள் பேங்க்கில் வந்து என்ஆர்ஐ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சார், நான் வந்து ஒரு நாற்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி நாலு ரூபா நான் பணம் போட்டு, அதாவது என்னுடைய அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு நான் பணம் சென்ட் பண்ணேன். ஆனால் என்னுடைய அக்கௌண்ட்டில் பணம் டெபிட் ஆயிருச்சு, அவங்களுடைய அக்கௌண்ட்டில் பணம் கிரெடிட் ஆகலை. இது என்ன பிரச்சனை சார் அப்படின்னு சொல்லி கேட்டேன். நீங்கள் எத்தனாம் தேதி அனுப்புனீங்க, அதோடைய பில்லை கொஞ்சம் அனுப்பி விடுங்கன்னு சொன்னாங்க. நான் என்ன செஞ்சேன், அந்த பில்லை அதுக்கப்புறம் எத்தனாம் தேதி அனுப்புனது எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி அந்த வாட்ஸ்அப்புக்கு நான் அனுப்பிடுறேன். அனுப்புனோன்னா அவங்க பார்க்குறாங்க. பார்த்துட்டு நான் செக் பண்ணிவிட்டு உங்களை கூப்பிட்றேன் சார்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. கட் பண்ணிட்டாரு. சரி ஓகே, கட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நானும் ஈவினிங் கால் பண்ணுறேன், அட்டன் பண்ணலை. மெசேஜ் பண்ணுறேன், பார்க்கல. சரி ஓகே, ஏதோ ஒரு ஒர்க் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டேன். ஒரு ரெண்டு நாள் போகுது. அப்புறம் வந்து என்னென்னா கால் பண்ணும்போது கால் பண்ணுறேன். கால் பண்ணும்போது அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் என்ன பண்ணுங்கள், இமெயில் அனுப்புங்க எங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த பேங்கோடைய இமெயில் அட்ரஸுக்கு நீங்கள் டைப் பண்ணி அனுப்புங்க. அந்த மாதிரி இத்தனை தேதியில இருந்து பணம் அனுப்புனது, இந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்புனது, உங்கள் பேர், உங்கள் பேர், உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரு, மொபைல் நம்பரு எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி எங்களை மெயில் பண்ணுங்கள், அப்போ தான் நாங்கள் பார்க்க முடியும் அப்படின்னு. சரின்னு சொல்லிவிட்டு அப்படியே நான் அனுப்பிவிட்டேன். அனுப்பிவிட்டதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா செக் பண்ணுறாங்க. செக் பண்ணும்போது அதில் வந்து என்னென்னாக்கா என்னுடைய அக்கௌண்ட்டில் வந்து டெபிட் ஆயிடுச்சு பணம். டெபிட் ஆகி அவங்க அக்கௌண்ட்டுக்கு போயிடுச்சு. அப்போ அவர் சொல்கிறாரு, சார் உங்கள் அக்கௌண்ட்டில் இருந்து பணம் வந்து டெபிட் ஆகி போயிடுச்சு, நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த பேங்கில் போயிட்டு அவங்க அக்கௌண்டர் யாரோ அவங்களுடைய அவங்கள போயிட்டு பார்க்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிவிட்டு இப்போ திருப்பி அவங்கள வந்து போக சொல்கிறோம் பேங்குக்கு. அங்கே பேங்கு போ பேங்குக்கு போச்சோன்னா அவங்க அந்த சிஸ்டத்தில் வந்து அவங்க அக்கௌண்ட் நம்பரை அடித்து பார்க்கும்போது பணமே வரலை. ஏன் பணம் வரல, என்னாச்சு, அது என்ன ரீசனு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த பேங்க் மேனேஜருக்கே தெரியலை. அப்போ தெரியாத போது நானும் வந்து என்ன செஞ்சேன், இந்த மாதிரி சார் அவர் வந்து சொல்கிறார், உங்கள் அக்கௌண்ட்டில் இருந்து பணம் டெபிட் ஆகி அவங்க அக்கௌண்ட்டுக்கு போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்களுடைய அக்கௌண்ட்டு ஒரு கவர்மெண்ட் பேங்க் தான், ஆனால் வந்து ஸோ அதில் வந்து என்ஆர்ஐ இந்த மாதிரி இதுக்கெல்லாம் சம்மந்தப்பட்டதெல்லாம் கிடையாது. அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு வங்கி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன். அப்போ அதில் வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, சார் என்ன பண்ணுறது, இப்போ இதுக்கு என்ன முடிவு இது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லாமல், சரி நானும் வெயிட் பண்ணுறேன். எத்தனை நாள் சார் வெயிட் பண்ண முடியும், வெ வெயிட் பண்ணுறது அப்படின்னு. ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். ஒரு வாரம் வெயிட் பண்ணிவிட்டு கடைசியில் பார்த்தா அந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஸோ பேங்க் லீவு. திங்கக்கிழமை நான் கால் பண்ணுறேன், எடுக்கவே இல்லை காலு. மெசேஜ் பண்ணுறேன், பார்க்கவே இல்லை. நானும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு தடவை ஃபோன் பண்ணிட்டேன், எந்த ரிப்ளை எந்த ரெஸ்பான்ஸ் எதுவுமே இல்லை. என்ன அதாவது நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பேங்க்கில் இருந்து. அதுக்கப்புறம் அடுத்த நாள் ட்ரை பண்ணுறேன், அப்பையும் எடுக்கலை ஃபோனு. மெசேஜ் பார்க்குறதில்ல, எதுவுமே எதுவுமே ரெஸ்பான்ஸ் ரெஸ்பான்ஸ் எதுவுமே இல்லைங்க. அப்புறம் என்ன பண்ணேன், அடுத்த நாள் ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் ட்ரை பண்ணாக்கா அங்கே வேலை பார்க்கக்கூடிய ஒரு லேடிக்கிட்ட வந்து அந்த மே மேனேஜர் அங்கே இருக்காரா இல்லையான்னு எனக்கு தெரியலை. ஏன்னா நம்ம வந்து பார்க்காம எதையும் வந்து உறுதியாக சொல்ல முடியாது. அப்போ அந்த லேடி கிட்ட கொடுக்கவும் அந்த லேடி வந்து பேசுகிறாங்க, அந்த மாதிரி வந்து சார் வந்து கொஞ்சம் வெளியில் இருக்கார், நீங்கள் சார்கிட்ட தான் சார் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க பேரும் கேட்கல ஒன்றும் கேட்கல என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சார் உங்கள் நம்பரை நாங்கள் பார்த்தோன்னே நீங்கள் தான் ஃபோன் பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சோம் சார் அப்படின்னு சொல்லும்போது, சம்திங் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே மேம் நான் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன், இந்த மாதிரி பணம் வந்து இதாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மெயில் அனுப்ப சொன்னீங்க, அனுப்பிட்டேன். ஒரு வாரம் வெயிட் பண்ண சொன்னீங்க, அப்புறம் மூணு நாள், அதுக்கப்புறம் ஆமாம் மூணு நாள் வெயிட் பண்ண சொன்னாங்க. அப்புறம் ஒரு வாரம் ப்ளஸ் மூணு பத்து, அது ப்ளஸ்ஸு இன்னும் ஒரு மூணு நாள் பதிமூணு நாள் ஆச்சு, எந்த பதிலும் இல்லை. இல்லை சார் இங்கே வந்து நான் வந்து ஃபோன் பண்ணுறேன், இது பண்ணுறேன், நீங்கள் எதுக்கு எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னால் அதை வந்து பொறுமையாக இருந்து பேச முடியல. என்ன மேம் நீங்கள் வந்து இப்படி இது பண்ணுறீங்க, அந்த ரெஸ்பான்ஸ் இல்லாமல் எதுவும் இல்லாமல் அப்படின்னு. இல்லை சார், இங்கே கஸ்டமர்லாம் அதிகமாக வர்றாங்க போகிறாங்க, அவங்கள பார்க்குறதா நான் உங்களை பார்க்குறதா அப்படின்னு. மேம் நானும் ஒரு கஸ்டமர் தான், என்னுடைய பணம் வந்து பேங்க்கில் இருந்து போயிருக்குது, அந்த பேங்க்கில் இதாகலைன்னு சொல்லும்போது அப்போ நான் உங்கள்கிட்ட தானே வந்து கேட்க முடியும், நான் வேறு யார்கிட்ட கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதுக்கப்புறம் அங்கே மேனேஜர் அதுக்கப்புறம் வந்தாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் வரவும் அதோட உங்கள் மேனேஜர்கிட்ட வந்துட்டாருன்னா ஃபோனை கொடுங்க நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவர்கிட்டையும் சொல்கிறேன், சார் இந்த மாதிரி நீங்கள் வந்து போதுமான தகவலை நீங்கள் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ரெஸ்பான்ஸும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் பேசினதுனால அவர் என்ன செஞ்சார், சரி ஓகே சார் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க நான் பார்த்து சொல்கிறேன். இன்னும் எத்தனை நாள் டைம் தானே கேட்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டேன். அப்புறம் ரெண்டு நாள் கழித்து ஃபோன் அடிக்கிறேன், எடுக்கலை. அடுத்த நாள் ஃபோன் அடிக்கிறேன், அப்போ தான் எடுக்கிறாரு. சார் நீங்கள் வந்து அந்த கஸ்டமருடைய ஐஎஃப்எஸ்சி கோடு, ஐ அக்கௌண்ட் நம்பரு, அவங்க நேம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அனுப்பி விடுங்க சார் அப்படின்னு சொல்கிறாரு. திருப்பி அனுப்பி விட்றேன். அனுப்பி இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஆல்ரெடி இந்த பேங்க்லேருந்து அந்த பேங்குக்கு வந்து மெயில் அனுப்பியிருக்காரு. அவங்க ரீப்ளை கொடுக்கல. ஸோ அந்த ரீப்ளை கொடுக்காததை எனக்கு மெயில் பண்ணவும் இல்லை, மெசேஜ் பண்ணவும் இல்லை, எதுவுமே சொல்லவும் இல்லை. நான் இங்கே ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறேன் பைத்தியக்கார மாதிரி. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. அப்புறம் என்ன பண்ணேன், அடுத்த நாள் ஃபோன் பண்ணேன், இந்த மாதிரி என்ன சார் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து எனக்கு அனுப்பி விட்றாரு. இந்த பேங்கில் இருந்து வந்த எனக்கு ஒரு மெசேஜ் சார், இது வந்து பாருங்கள், டெலிவரி டேட் ஆர்பிஐ அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு, transaction status delivery date by R B I. அதாவது அந்த பேங்கில் இருந்து நீங்கள் எந்த பேங்குக்கு அனுப்புனீங்களோ அந்த பேங்கில் இருந்து நேராக ஆர்பிஐக்கு அவங்க அனுப்பிட்டாங்க பணத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது எப்படி வந்து சாத்தியமாகும்? நான் வந்து ஒரு அக்கௌ என்னுடைய அக்கௌண்ட்டில் இருந்து என்னுடைய ரிலேஷனுக்கு நான் பணத்தை போடுறேன். ஸோ அவங்க என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு பிழை இருந்தாக்கா அது ரிட்டன் என்னுடைய பேங்க் தான் போடணும். என்னுடைய அக்கௌண்ட்டு என்ஆர்ஐ அக்கௌண்ட்டு, என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு ரிட்டன் வராது பணம். அப்போ இவங்க இந்த பேங்க்கில் இருந்து ட்ரை பண்ணாக்கா அதுக்கு சில சிஸ்டங்கள் இருக்கும், அது மூலியமாக வந்து ட்ரை பண்ணி இவங்க ரிட்டர்ன் பண்ணலாம். ஆனால் அதர் பேங்க் வந்து ட்ரை பண்ணாலும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது போக எங்கள் மாமா இங்கேருந்து ஊருக்கு போயிருந்தாங்க. அவங்கள நேரம் அந்த பேங்குக்கு போய் சொல்லி அவங்கள்ட்ட இந்த மேனேஜர்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்புறம் அந்த மேனேஜருக்கு அதாவது கான்ஃபிடன்ஸ் கால் போட்டு கொஞ்சம் அவர்கிட்ட கொடுங்க பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேச மாட்டேங்கிறாரு. இவர் பேச வர நேரத்தில் அவர் பேச மாட்டேங்கிறாரு. ரெண்டு பேரையும் ஒருபடியாக கையெடுத்து கும்பிட்டு நல்லபடியாக பேசுங்க சார், என்ன ஏதுன்னு கொஞ்சம் கேளுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாக்கா அவர் சொல்கிறாரு, சார் இந்த மாதிரி வந்து நாங்கள் சிஸ்டத்தில் நாங்கள் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன ஸ்டேட்டஸ் காட்டுதுனாக்கா பணம் ரிட்டர்ன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி அந்த பேங்கில் உள்ள பணம் ரிட்டர்ன் ஆயிடுச்சு அப்படின்னு. பணம் ரிட்டர்ன் ஆனால் வராது சார், பணம் ரிட்டர்ன் ஆனால் வராது, அது என்ஆர்ஐ அக்கௌண்ட்டில் அவருடைய அக்கௌண்ட்டு எப்படி வரணும்? இல்லை சார் எனக்கு ஸ்டேட்டஸ் வந்து இதுதான் காட்டுது, நாங்கள் என்ன வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன கொடுக்காமலாம் இருக்க போகிறோம், உங்களுக்கும் வேல்யூ கஸ்டமர் எங்களுக்கும் வேல்யூ கஸ்டமர் தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் இதாக பேசுகிறாரு. மேனேஜருக்கு மேனேஜர் பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்புறம் என்னன்னாக்கா, நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணுங்கள், அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் இதெல்லாம் கொஞ்சம் சொன்னீங்கன்னாக்கா நான் அதை போட்டு பார்த்தேன்னாக்கா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இவங்க வந்து என்னென்னா சின்ன கிளை, அதாவது நான் இப்போ அனுப்பி விட்டது வந்து ஒரு கிளை. ஆனால் மெயின் ஹெட்டு இருக்குது தெரியுங்களா, மெயின் ஹெட்டில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க ஆர்பிஐக்கு அனுப்பி விட்ருக்காங்க. இது இவருக்கு தெரியாது, இவர் சிஸ்டத்தில் என்னத்தையோ போட்டு தட்டியிருக்காரு போல், அது வந்திருக்குது போல், அதில் இருந்து ஏதோ எடுத்து சொல்லிட்டாரு. இப்போ என்னென்னா இவர் சொல்கிறாரு, அதாவது இப்போ நான் அனுப்பின பேங்குக்கு ஆப்போசிட் பேங்க் இருக்குது இல்லையா, அந்த பேங்க்ல இருந்து அந்த மேனேஜர் என்ன சொல்கிறாருனாக்கா, இந்த பணம் வந்து அவங்க அக்கௌண்ட்டுக்கு ரிட்டர்ன் ஆயிடுச்சு அப்படின்னு. அவங்க அக்கௌண்ட்டுக்கு ரிட்டர்ன் ஆனாக்கா ஒன்று என்னுடைய அக்கௌண்ட்டு என்ஆர்ஐ அக்கௌண்ட்டு சரியா, ரெண்டாவது இந்தியாவில் இருந்து அந்த அக்கௌண்ட்டில் பணம் போட முடியாது, ஒன்லி ஃபாரின்ல இருந்து போட்டால் தான் போட்டபடி அந்த அக்கௌண்ட்டுக்கு பணம். என்ஆர்ஐன்னு சொல்லும்போது தெரிஞ்சிருக்கிறவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன், இந்த மாதிரி தான் இருக்குது. அப்புறம் அவர் வந்து ஒரு பதில் ஒன்று கொடுத்தாரு. எனக்கு அதில் சிரிக்கிறதா இல்லை கோவப்படுறதா இல்லை அழுகிறதா எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. அதாவது எனக்கு ஆப்போசிட்டில் உள்ள பேங்க் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சார் அவங்க வந்து சூப்பர் மார்க்கெட்ல இருந்து போட்டிருக்காங்க அந்த பணத்தை, அதனால் அந்த சூப்பர் மார்க்கெட்டில் போய் கேளுங்க அப்படின்னு. இவர் என்ன சொல்கிறாரு, சார் சூப்பர் மார்க்கெட்டு கிடையாது சார், அவருடைய ஓன் மொபைலில் இருந்து எங்களுடைய பேங்க் ஆப் மூலியமாக அவர் தேர்ட் பார்ட்டி ஆப்பு கூட யூஸ் பண்ணலை, அதாவது எங்களுடைய சொந்த ஆப் மூலியமாக அவர் அனுப்பியிருக்காரு பணம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, சூப்பர் மார்க்கெட். இந்த மாதிரி மேனேஜருங்களை இப்படி வச்சுட்டாக்கா என்ன பண்ணுறது, மக்களுடைய நிலைமை என்ன ஆகுறது சொல்லுங்கள் பார்ப்போம். எந்த அதாவது நான் அனுப்புன அந்த ரிசிப்ட் முதக்குன்னு அங்கே காட்டுறேன். இப்போ வந்து நம்ம பேடிஎம்மில் ஜிபேல இந்த மாதிரி இதெல்லாம் அனுப்புனோம்னா பேடிஎம் ஜிபே இந்த மாதிரி வரும். நான் அனுப்புனது அதாவது பேங்கில் உருவாக்கப்பட்ட ஓன் அப்ளிகேஷனு, அந்த அப்ளிகேஷன் மூலியமாக அனுப்பும்போது அதோடைய சிம்பிள் சரி அதோடைய டீட்டெயில்ஸும் சரி கீழே போட்டிருப்பாங்க. அவர் அதை பார்த்துட்டு அப்படி சொல்கிறாரு. இது வரைக்கும் ஒன்றுமே தெரியல. அதாவது ஏப்ரல் ஒன்றாம் தேதி அனுப்புனேன், நான் ஏப்ரல் எட்டாம் தேதியில இருந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இது வரைக்கும் என்னன்னு தெரியல. இன்றைக்கி வந்து மே பதினாறு, அப்போ பார்த்துக்கோங்க கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கிட்ட ஆச்சு. அந்த பணத்துக்கு என்ன ரீசன் என்ன ஏதுன்னு தெரியலை. எனக்கு ஆப்போசிட்டில் உள்ள பேங்க்கில் போயிட்டு கேட்டாக்கா பணம் ரிட்டர்ன் ஆயிடுச்சு, நீங்கள் அந்த அக்கௌண்ட் அவங்க அவங்க பேங்க்கில் தான் போய் கேட்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. இங்கே வந்து நேற்று நான் வந்து ஒரு மெசேஜும் பண்ணி வச்சேன், அதுக்கப்புறம் ஒரு பத்து ஃபோனு, அதுக்கப்புறமும் ஒரு நாலு ஃபோனு, பதினாலு ஃபோன் பண்ணியிருக்கேன், எடுக்கலை, அட்டன் பண்ணலை, என்ன ஏதுன்னு இது வரைக்கும் தெரியலை. ஏன்னா இவர் வந்து என்னன்னாக்கா, நீங்கள் கேட்கலாம் ப்ரோ அவர் தான் வந்து சொல்லிட்டார்ல, உங்கள் பேங்க்கில் உள்ளவர் சொல்லிட்டார்ல, இது வந்து அந்த அக்கௌண்ட்டு போய் அங்கே போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் அனுப்பி விட்டவங்களுக்கு வந்து நான் ஒரு நம்பிக்கை கொடுக்கணும்ல, நான் அனுப்பி விட்டேங்க அப்படின்னு. ஆனால் அவங்க கொஞ்சம் எதாக இருந்தாலும் அனுப்புனாங்களா அனுப்பலையா அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காக இருந்தாலும் கொஞ்சம் சின்ன ஒரு டவுட் இருக்குது. ஸோ அதனால வந்துக்கிட்டு எனக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியலைங்க. ரொம்ப ஒரு இதாக இருக்குது. நான் என்னடா இதுக்கு என்னடா சொல்யூஷன், இதுக்கு என்னடா தீர்வு, இது இந்த பணத்தை எங்கிட்டு போய் மீட்டுறது? இப்போ ஆர்பிஐக்கு நம்ம வந்து ஒரு மெயில் அனுப்புகிறோம், அதோடைய இதெல்லாம் அனுப்புகிறோம்னாக்கா நம்ம வந்து ஒன்று அவங்க ஆர்பிஐக்கு வந்து அங்கே எந்த அக்கௌண்ட்டுக்கு நம்ம அனுப்புகிறோமோ அந்த அக்கௌண்ட்டுக்கு கொடுத்தோம்னாக்கா அது போகும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் ப்ராசஸ் கொஞ்சம் நிறையா இருக்கும் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு விசாரித்ததில் அப்படி சொல்கிறாங்க. ஆனால் பேங்க் மேனேஜருங்க வந்து ரொம்ப என்ன சொல்கிறதுன்னா ரொம்ப கஷ்டங்க. அந்த மாதிரி வந்து கஸ்டமர் வந்து உங்ககிட்ட வந்து கேட்குறாங்கனாக்கா தயவு செய்து உங்களால் முடிஞ்ச பதிலை கொடுங்க, இல்லைங்களா? அந்த கிளைக்கு வந்து நீங்கள் ஃபோன் அடித்து இப்போ வந்து ஆப்போ எனக்கு ஆப்போசிட்டில் உள்ள பேங்குக்கு அவங்களுடைய மெயில் எடுத்து நீங்கள் அவங்களுக்கு அனுப்பி இந்த மாதிரி ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கள். எங்களால் வச்சு தான் உங்களுக்கு வேலையே, சரிங்களா? நாங்கள் அந்த அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி வரவு செலவு பார்க்குறதுனால தான் உங்களுக்கு அங்கே வேலையே இருக்குது. நாங்கள் எல்லாம் அக்கௌண்ட்டெல்லாம் க்ளோஸ் பண்ணி போயிட்டோம்னாக்கா உங்களுக்கு யார் வேலை கொடுக்க போகிறது? இதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணணும். ரெண்டாவது, நம்ம ஊருக்கு ஊரில் நம்ம வந்து இருக்கிறோம். ஊரில் நம்ம வந்து இருக்கும்போது நம்ம நேரடியாக போவோம் வருவோம், என்ன ஏதுன்னு கேட்போம். ஆனால் வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு நம்மளால் ஃபோன் அடித்து தான் பேச முடியும், மெசேஜ் பண்ணி தான் பேச முடியும், வேறு எதுவுமே வச்சு பேச முடியாது. ஆனால் அவங்க நமக்கு தெரியல, இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல கேஸ். இதுதான் இப்போ வந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ நான் கடைசியாக சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி வந்து நான் வந்து ஒன்ஸு கேட்டுட்டு ஆஃபீஸில் நான் என்கொயரி பண்ணிவிட்டு இதை எப்படி நான் ரீஃபண்டு எடுக்கிறது, எப்படி இது பண்ணுறது அப்படின்னு நான் கேட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் பாருங்கள் என்னுடைய மேனேஜரு. அவர் வந்து இது வரைக்கும் பதில் சொல்லலை, பதிலும் அனுப்பலை, மெயில் பண்ணலை, எதுவுமே பண்ணலை. நானும் ஃபோன் பண்ணி பார்த்தேன், எதுவுமே இது வரைக்கும் ஆன்சர் வரல. அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். அவர் எடுத்தாருன்னா ஓகே, அப்படி இல்லை அப்படின்னாக்கா வேறு வழியே இல்லை. நான் தான் வந்து ஏதாவது பண்ணி அவங்களுக்கு காசை கொடுக்குற மாதிரியே வரும். ஏன்னா இந்த மாதிரி பேங்குல நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வைக்கிறது ரொம்ப இதுதான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நடந்திருக்குனாக்கா கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல கைஸ். அந்த அளவுக்கு மனசு வந்து கொஞ்சம் ரொம்ப ஒரு இதாக இருக்குது. அதனால தான் நான் வந்து நேற்றுலாம் வந்து வீடியோவை எடுக்கவே இல்லை. ஏன்னா நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லும்போது அமௌண்ட்டு வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. அப்போ அப்படி இருக்கும்போது இவங்க தான் அதை ஸ்டெப் எடுத்து இது பண்ணணும். ஏன்னா நம்ம இங்கே இருக்கிறதுனால அவங்க தான் ஹெல்ப் பண்ணணும். ஓகே, எல்லாம் நல்லா விட்ட நான் இது வழி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போவோம், வேறு வழி இல்லை. திருப்பி ஒரு தடவை அவங்களுக்கு ட்ரை பண்ணி கேட்டு பார்ப்போம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொன்னாங்கன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா வீட்டில் இருந்து தான் வேறு யாரையாவது ஆட்களை அனுப்பி அங்கே போயிட்டு என்னுடைய பேங்க்கில் இருந்து இந்த விசாரித்து சொல்கிறேன்னு சொன்னீங்களாம்ல, அது என்னன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வர சொல்லணும். அதுக்கப்புறம் அந்த எனக்கு ஆப்போசிட்டில் உள்ள பேங்க்லையும் போயிட்டு இவங்க சூப்பர் மார்க்கெட்டில் இருந்து நான் அனுப்பலை, இதில் இருந்து தான் ஆப்பில் இருந்து அனுப்புனாங்க, அந்த பாருங்கள் ரிசிப்ட்டு அது இது எல்லாமே சொல்லணும். பார்ப்போங்க என்னன்னு தெரியல. ஸோ பணம் இந்தியா அதாவது வெளிநாட்டில் இருந்து ஊருக்கு அனுப்பும்போது பணத்தை அனுப்பும்போது ரொம்ப கவனமாக அனுப்புங்க. அதுக்கு முன்னாடி அதே அக்கௌண்ட்டில் என்னுடைய அக்கௌண்ட்டில் இருந்து நான் முப்பதாயிரரூவா பதினஞ்சாயிரரூவாலாம் நான் போட்டிருக்கேன், அக்கௌண்ட்டுக்கு அனுப்பியிருக்கிறேன். அப்போது அதெல்லாம் கரெக்டாக போயிருக்கு, இது பண்ணியிருக்குது. இந்த நாற்பத்தஞ்சாயிரத்தி நூற்றி நாலு ரூபா மட்டும் பிளாக் ஆகி நிற்கிது. அது என்ன ரீசனு இது வரைக்கும் தெரியலை. டெலிவரி டு ஆர்பிஐ அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. நம்ம இது வந்து நம்ம என்ன பண்ணுறது, யார்கிட்ட போயிட்டு நம்மளுடைய வேதனைகளையும் கதறல்களையும் யார்கிட்ட போய் சொல்கிறது? ஓகே, அப்படி இருக்குது கைஸ். நீங்களும் இந்த மாதிரி இதுகளை வந்து செஞ்சு இது பண்ணிக்கிறாமல் கொஞ்சம் அனுப்பும்போது <clears throat> பார்த்து கவனமாக அனுப்புங்க. அதே மாதிரி நீங்கள் பணம் அனுப்பும்போது நைட்டில் அனுப்பிடாதீங்க. ஏன்னா நைட்டில் அனுப்பும்போது நெட்வொர்க் எரரு அது இதுன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து இது ஏன்னா இங்கே வந்து சாயங்காலம் ஏழு மணிக்கு அப்போ அனுப்பும்போது அங்கே நம்ம ஊர் டைம் ஒம்பதரை மணி, ஒம்பதரை மணிக்கே நெட்டு ப்ராப்ளமாக இருந்தால் என்ன பண்ணுறது? நம்மளுடைய நிலமை என்ன ஆகுறது? இப்போ ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம பணம் அனுப்பணும் அப்படின்னு இருக்கிற நேரத்தில் நம்ம யார்கிட்ட போயிட்டு இது பண்ண முடியும்? யாருக்காக கையில் காதில் இருக்கிறத கொண்டு போயிட்டு வச்சு இது பண்ண முடியும்? நம்ம இங்கே சம்பாதிக்க வந்திருக்கோம், இந்த காசில் இருந்தால் நம்ம அங்கே இது பண்ண பார்ப்போம். சரி, ஓகே, அப்படியே இருக்குது கேஸ். அதனால் வந்து நீங்கள் பார்த்து கவனமாக இது பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் நான் சொல்ல போயிருந்துச்சு. இது எனக்கு இதை பற்றி என்ன சொல்யூஷன், என்ன என்ன சொ எப்படின்னா எப்படி என்ன மாதிரின்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் என்னுடைய மெயிலுக்கு நீங்கள் மெயில் பண்ணலாம். நான் வந்து உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் அனுப்புகிறேன். ஸோ அதில் வந்து நம்ம என்ன ஏதுன்னு பேசிக்கலாம். ட்ரை பண்ணுவோம், முடிஞ்ச அளவுக்கு போராடி தான் பார்க்கணும், வேறு வழி இல்லை. ஏன்னா ரொம்ப புலம்பிக்கிட்டுலாம் இருக்கல கைஸ், அவ்வளோதான். ஓகே, இன்னொரு விளாகில் சந்திப்போம். பாய் பாய்.